ராத்திரி சரியா ஒன்பது மணி இருக்கும். அங்க பிணவரைக்குள்ளர ஒரு பையன் பெட்ல படுத்திருந்தான். அவனுக்கு பக்கத்துல ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் ஜெய்தேவ் அவரோட கையில ஒரு பெரிய இன்ஜெக்ஷனோட அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாரு. அந்த அறையில ஒரு ஸ்ட்ரக்சர்ல ஒரு ஓநாய் இருந்தது. அந்த ஓநாயோட தலை பாதி வெட்டப்பட்ட நிலையில இருந்தது. அப்புறம் அதோட உடல்ல உயிர் இன்னும் கொஞ்சம் மிஞ்சி இருந்தது.
ரன்வீர், இந்த சிரஞ்சில் இறந்து போனவங்க மூணு பேர் ரத்தத்தோட சேர்த்து வவ்வாலோட ரத்தத்தையும் சேர்த்துருக்கேன். அப்புறம் இப்போ இதுக்குள்ள இந்த ஓநாயோட ரத்தத்தையும் நான் சேர்க்க போகிறேன். உனக்கு இப்போ ஓகேனா இந்த இன்ஜெக்ஷனை உனக்கு போட்டு விடட்டுமா? ப்ரொஃபஸர், நீங்கள் போட்டு விடுங்க, என்கிட்ட அடிக்கடிலாம் கேட்காதீங்க.
அப்பதான் ரன்வீர் ரொம்ப எரிச்சலோட என்ன சொன்னான்னா, அந்த வார்த்தைகள் எப்படி இருந்ததுன்னா அவனோட மூளையில ஏதோ பயங்கரமான விஷயம் ஓடிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது. ப்ரொஃபசர் ஜெய்தேவ் இப்ப அந்த ஓநாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டாரு. அப்புறம் அதோட உடல்ல இருந்து ரத்தத்தை ஒரு சிரிஞ்சில இழுத்தாரு. இப்ப அந்த சிரிஞ்சில ரத்தம் முழுமையா நிறைஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா ப்ரொஃபசர் ரன்பீரோட கை நரம்புகள்ல அந்த இன்ஜெக்ஷனை போட்டாரு. ரன்பீர் தன்னோட கண்களை நல்லா இறுக்கமா மூடிக்கிட்டான். அப்புறம் ப்ரொஃபசர் ரொம்ப மெல்ல மெல்ல அந்த ரத்தம் எல்லாத்தையும் ரன்பீரோட உடம்புல நரம்பு வழியா ஏத்திட்டாரு.
முடிஞ்சிடுச்சு.
அவர் சொன்னதை கேட்டதும் ரன்பீர் தன்னோட கண்களை திறந்தான்.
அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் இது இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ உனக்கு என்ன வேணாலும் ஆகலாம். நீ இங்கே இருக்கணும்னு தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். இல்லை ப்ரொஃபஸர், ஃபார்முலா பண்ணது நீங்கள் தான், ஆனால் ஐடியா என்னோடதாச்சே. நான் என்னோடய வீட்டுக்கு போகிறேன். எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் உடனே உங்களுக்கு சொல்கிறேன். முட்டாள்தனம் பண்ணாத, நான் தான் சொல்கிறேன்ல, உனக்கு என்ன வேணாலும் ஆகலாம். நீங்கள் என்ன கட்டாயெல்லாம் படுத்த முடியாது. நான் கிளம்புறேன்.
ஆனா ரன்பீர் ப்ரொஃபசர் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் கேட்கல. அதுக்கப்புறம் அவன் அந்த இடத்த விட்டே போயிட்டான். அவன் தன்னுடைய வீட்டுக்கு போய் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீரை மட்டும்தான் குடிச்சான். அந்த தண்ணீரை குடிச்சதுமே அவனுக்கு ஏதோ ஷாக் அடிச்ச மாதிரி இருந்தது. அப்புறம் அவன் அந்த தண்ணீரை வெளியில துப்பினான். அதுக்கப்புறமா அவனுடைய உடம்புல சில்னஸ் ஏற ஆரம்பிச்சிடுச்சு. அவன் தன்னோட பெட்டுக்கு போனான். அதுக்கப்புறம் போர்வையை போத்திக்கிட்டு படுத்துட்டான். ஆனா இப்பவும் அவன் உடம்புல இருந்த குளிர் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. கிட்டத்தட்ட அவன் மூணு மணி நேரம் வரைக்கும் அவன் இதே போல நடுநடுங்கிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனோட கண்கள் பாதி மூடப்பட்டு இருந்தது. அப்புறம் மெல்ல மெல்ல அவனுக்கு வித்தியாசமான சூடு ஏற்பட்டுச்சு. அவனோட உடம்புல விரைப்பு ஏற்பட ஆரம்பிச்சது.
அவனுடைய கண்கள் எல்லாம் அப்படியே மேல போயிடுச்சு. அதுக்கப்புறமா அவன் உடம்புல போர்த்தி இருந்த அந்த போர்வையை தூக்கி எறிஞ்சான். அப்புறம் அவன் தரையில விழுந்து துடிக்க ஆரம்பிச்சான். கடிகாரத்துல ராத்திரி சரியா பதினோரு மணி ஆச்சு. ரன்பீரோட கண்கள் இப்போ செவந்த நிறத்துல மின்ன ஆரம்பிச்சது. அவனுடைய உடம்புல ஒவ்வொரு இடத்துலயும் ரோமம் வளர ஆரம்பிச்சது. அவனுடைய முகம் ஓநாய் மாதிரி மாற ஆரம்பிச்சது. அவன் முழுமையா மனித ஓநாயா மாறிட்டான். அதுக்கப்புறம் அவன் ஒரு ஓநாய போல பயங்கரமா கத்தினான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி திவ்யா அவ படிக்கிற காலேஜ் லான்ல உட்கார்ந்திருந்தா. அப்புறம் அங்க அவளுக்கு கொஞ்ச தூரத்திலேயே ரன்பீர் அவனோட கண்கள்ல ஒரு பெரிய கண்ணாடிய மாட்டிக்கிட்டு நின்னுட்டு இருந்தான்.
இன்னைக்கு என் மனசில் இருக்கிறத திவ்யா கிட்ட கண்டிப்பாக சொல்லியே தருவேன், என்ன நடந்தாலும் சரி.
இப்படி சொல்லிட்டு அவன் திவ்யா முன்னாடி போய் நின்னான். அப்புறம் ரெண்டு பேரோட பார்வையும் ஒண்ணு பட்டுச்சு. ஏய் ரன்வீர், நீயா? என்ன என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? திவ்யாவோட கண்களை பார்த்ததுமே ரன்வீரோட கான்ஃபிடன்ஸ் ரொம்ப லோவாயிடுச்சு. ஆனாலும் அவன் ரொம்ப தைரியத்தோட தன்னோட பின் பாக்கெட்ல அவன் வச்சிருந்த சிகப்பு ரோஜாவை எடுத்தான். அப்புறம் சொன்னான்,
திவ்யா, நான் உன்னை ரொம்பவே காதலிக்கிறேன் காலேஜோட ஃபஸ்ட் டேலேருந்து. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்கிறதுக்கு எனக்கு தைரியமே வரல.
திவ்யா இதை கேட்டதுமே ரொம்ப அதிர்ந்து போயிட்டா. அவளுக்கு அப்ப எதுவும் புரியல, அதாவது ரன்வீர் கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு. ஆனா அப்பதான் அந்த இடத்துக்கு ராக்கியும் ரன்விஜயும் வந்தாங்க.
<laughs> என்னடா டே பேட்ரி பேட்டரியாக இருந்துக்கிட்டு நீ திவ்யாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறியா? நீங்கள் அதிகமாகலாம் பேசாதீங்க, இல்லைன்னா இல்லைன்னா என்னடா பண்ணிடுவ நீ? எங்களை அடிச்சிடுவியா? ஆ?
இப்படி சொல்லிட்டு ராக்கி அவனோட கண்ணில் இருந்த கண்ணாடியை தூக்கி கீழே எறிஞ்சான். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரன்பீரை அந்த இடத்த விட்டு இழுத்துக்கிட்டு போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் சீனியருங்க, அதனால திவ்யாவால கூட அவங்கள எதுவும் சொல்ல முடியல. அந்த நாள்ல இருந்து ரன்வீர் ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அவனை இன்சல்ட் பண்ணதுனால அவங்கள பழி வாங்கணுங்கிற முடிவுக்கு வந்தான். அவன் கெமிஸ்ட்ரியோட ஒரு நல்ல ஸ்டூடெண்ட். அதனால அவன் ப்ரொஃபசர் ஜெய்தேவ் கிட்ட ஒரு ஃபார்முலாவை சொன்னான். அப்புறம் அந்த இன்ஜெக்ஷனே அவனே போட்டுக்கிறேன்னு ஒத்துக்கிட்டான். இப்போ அவன் ஒரு கொடூரமான மனித ஓநாயா மாறிட்டான். ராக்கி கிளப்ல பார்ட்டியை முடிச்சிட்டு தன்னோட பைக்ல வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தான். அந்த பைக்ல அவன் கூட அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ஷீகா உட்காந்துருந்தா. நீ ரொம்ப வேகமா வண்டியை ஓட்டுற ராக்கி, வேணும்னுமே சும்மா சும்மா பிரேக் போட்டுட்டு இருக்க. அதனால நான் உன்னை கட்டி பிடிக்கணும், அதுதானே உன்னோட எண்ணம்?
<laughs> என்ன பண்ணுறது, இந்த வயசில் தானே நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும்.
இந்த மாதிரி சொல்லிட்டு ராக்கி திடீர்னு பிரேக்க போட்டான். அட என்ன ஆச்சு டார்லிங்?
நான் என்ன யோசிக்கிறேன்னா, முதல்ல இங்கேயே ஸ்டாப் பண்ணி ஒரு கிஸ் பண்ணலான்னு, அதுக்கப்புறம் பைக் எடுத்தால் அது ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்கும்.
நீ எந்த ஒரு வாய்ப்பையும் விட மாட்டியே. அப்பதான் புதற்குள்ள ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அப்புறமா வித்தியாசமா மூச்சு விடுற மாதிரி ஒரு சத்தமும் கேட்டுச்சு. என்ன இது?
அது ஏதாவது மிருகமாக இருக்கும்.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அமைதியா இருந்து அந்த புதர் இருக்கிற பக்கம் பார்த்தாங்க. அந்த புதற்குள்ள இருந்து ரெண்டு சிகப்பு கண்கள் மின்றத அவங்க கவனிச்சாங்க. இல்ல, இது மிருகம்லாம் கிடையாது. அப்பதான் திடீர்னு அவங்க முன்னாடி மனித ஓநாய் வந்து நின்னுச்சு. அப்புறம் அது ராக்கிய விழுங்குற மாதிரி பார்வையில பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தது. ஷிகா அப்புறம் ராக்கியோட கண்கள்ல பயம் தெரிய ஆரம்பிச்சது. உடனே அந்த மனித ஓநாய் ராக்கிய வந்து தாக்குச்சு. அது தன்னோட ரெண்டு கைகளால அது ராக்கியோட நெஞ்ச கிழிச்சு எரிஞ்சுது. அவனோட இதயத்துல இருந்து ரத்தம் வெள்ளமா கொட்ட ஆரம்பிச்சுது. ஆனா ஷிகா பாவம் பிரம்ம பிடிச்ச மாதிரி அங்க நின்னுட்டு இருந்தா. ரன்வீர் காலங்காத்தால எழுந்த போது அவன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டென்ஷன்ல இருந்தான். அவன் அப்பதான் உணர ஆரம்பிச்சான். அவனோட உடம்புல ட்ரெஸ் எதுவுமே இல்ல. அவன் தன்னுடைய உடம்புல வெறும் போர்வையை மட்டும் போத்திக்கிட்டு இருந்திருந்தான்.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் அது கனவில்லை, எல்லாம் நிஜமா? இனிமே நான் எல்லா நைட்டும் ஒரு மனித மிருகமாக மாறிடுவேன். அப்புறம் என்னோட எல்லா எதிரிகளையும் அழிக்க போகிறேன்.
மறுநாள் ராத்திரி ரன்விஜய் ஹாஸ்டல்ல தன்னோட அறையில ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனுடைய அறை ஜன்னல்ல யாரோ ஓங்கி ஓங்கி தட்டிக்கிட்டு இருந்தாங்க.
யாரு?
அவன் எழுந்து நின்னான். வேகமா அந்த ஜன்னல் கிட்ட போனான். அவன் அந்த ஜன்னலை திறக்கத்தான் போனான். அப்பதான் ஜன்னல் கண்ணாடி உடஞ்சிக்கிட்டு மனித ஓநாயோட கை உள்ள வந்தது. அப்புறம் ரன்விஜயோட நெஞ்சில குத்தி கிழிச்சுது. ரன்விஜயோட வாயில இருந்தும் நெஞ்சில இருந்தும் ரத்தம் வெளியே வந்தது. அந்த மனித ஓநாய் அவனுடைய உடம்புல இருந்து அவனுடைய தலையை பிடுங்கி தனியா எடுத்தது. அப்புறம் அந்த தலையை ஏதோ ஃபுட்பால் மாதிரி உதச்சி காத்துல பறக்க விட்டுச்சு. மனித ஓநாய் அந்த இடத்த விட்டு ஓடுச்சு. காட்டுக்கு நடு பகுதியில போய் தான் நின்னுச்சு. அது வானத்துல ஒளிரும் அந்த நிலாவை பார்த்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் அது ரொம்ப சத்தமா ஊளையிட ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல அதோட உடம்போட உருவம் மாற ஆரம்பிச்சது. அப்புறம் அது முழுமையான ரன்பீரா மாறிடுச்சு. தன்னோட மனித உருவத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவன் நேரா தன்னோட வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சான். காலையில அவன் எழுந்த போது அவன் ரொம்ப சந்தோஷமானான். அப்புறம் இன்னைக்கும் அவன் காலேஜுக்கு போகல. ராத்திரி ஆச்சு. ராத்திரி பன்னெண்டு மணி ஆகிறதுக்காக அவன் பொறுமையோட காத்துக்கிட்டு இருந்தான். இப்ப பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருந்தது. அப்பதான் அவன் வீட்டோட டோர் பெல் அடிக்க ஆரம்பிச்சது.
இந்த நேரத்தில் யார் சாகிறதுக்கு வந்திருக்கா?
அவன் கதவை திறந்து பார்த்தான். எதிர்க்க திவ்யா நின்னுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்ததுமே அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான்.
திவ்யா, நீ இங்கே ஏன் வீட்டுக்கு?
ஆமா ரன்பீர், நான் உன்னோட வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஏன் நான் வரக்கூடாதா? ரன்பீரால நம்பவே முடியல, அதாவது திவ்யா அவனோட வீட்டுக்கு வந்திருக்கான்னு. அப்புறம் அவனால எந்த ஒரு வார்த்தையும் பேச முடியல. நான் இங்க வந்தது உனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அப்ப சரி, நான் கிளம்புறேன்.
ஏய் இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உள்ள வாயேன் ப்ளீஸ்.
ரன்பீர் அவளை உள்ள கூட்டிட்டு வந்தான். திவ்யா அவன்கிட்ட நெருங்கி வந்து என்ன சொன்னான்னா, ரன்பீர், நீ அன்னைக்கு என்ன ப்ரப்போஸ் பண்ண, அப்புறம் நான் உன்கிட்ட அதுக்கு பதில் சொல்றதுக்குள்ள அந்த ரெண்டு இடியட்ஸ் அங்க வந்துட்டாங்க. இப்போ ரன்பீரோட இதயத்துல ஒரு போராட்டமே நடந்தது. அப்புறம் அவனும் கேட்டுட்டான்.
ஸோ உன்னோட ஆன்சர் தான் என்ன?
அதை சொல்லும்போது திவ்யாவோட முகத்துல ஒரு சிரிப்பு தெரிஞ்சது. அப்புறம் அவ தலை குனிஞ்சு வெக்கத்தோட, ஆ, நானும் உன்னை விரும்புறேன். ஏன்னா நீ காலேஜில் எல்லாரையும் விட வித்தியாசமானவன், அப்புறம் ரொம்ப நல்லவனும் கூட. அவ சொன்னதை கேட்டதும் ரன்பீருக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே வரல.
எந்த திவ்யாவை நான் கொல்லணும்னு நினச்சனோ அவள் என்னை காதலிக்கிறாளே. நான் சரியான முட்டாளாக இருந்திருக்கேன். அவளை பற்றி எதுவும் தெரியாமல் அவளை கொல்றதுக்காக பிளான் பண்ணியிருக்கனே.
உன்னோட வீட்டை கண்டுபிடிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நீ தப்பா எடுத்துக்கலனா இன்னைக்கு ராத்திரி நான் இங்க தங்கலாமா? அப்பதான் ரன்பீரோட பார்வை கடிகாரத்துல பட்டுச்சு. உடனே அவன் கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிட்டான்.
இல்லை இல்லை, நீ இங்கேருந்து போயிடு.
ஏய், நீ என்ன சொல்ற? இப்போ ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தானே நான் உன்னோட ப்ரொபோசலை ஏத்துக்கிட்டேன். ஆனா இப்ப பாரு, நீ என்னை எப்படி இன்சல்ட் பண்ற?
திவ்யா, நான் உன்கிட்ட எப்படி சொல்கிறது, நீ இங்கே இருக்கிறது சரியாக இருக்காது.
நீ என்ன சொல்ல வர? நான் ஏன் இங்க இருக்கக்கூடாது? அப்பதான் மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. அப்பதான் ரன்பீரோட உடம்புல ஒரு வித்தியாசமான விரைப்பு ஏற்பட்டுச்சு. அவன் தன்னுடைய உடம்பையே சொரிய ஆரம்பிச்சான். உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு உடம்பு சரியில்லையா? ரன்பீர் அவளோட கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லல. அவன் உடம்புல ரோமம் வளர ஆரம்பிச்சது. அவனுடைய முகம் ஓநாய் மாதிரி மாற ஆரம்பிச்சிடுச்சு. அவனுடைய கை விரல்கள் கூட ரொம்ப கோரமா மாறிடுச்சு. அவன் தன்னுடைய செவந்த கண்களால திவ்யாவை முறைச்சு பார்த்தான். இத பார்த்துட்டு திவ்யாவோட மனசு பதற ஆரம்பிச்சது. அப்புறம் அவளுடைய கண்கள்ல பயம் உறைஞ்சு போய் தெரிய ஆரம்பிச்சது. மனித ஓநாயா மாறின ரன்பீர் திவ்யாவை பிடிச்சு தம் பக்கம் இழுக்க ஆரம்பிச்சான். அவன் தன்னுடைய பற்களால அவளை கடிக்க ஆரம்பிச்சான்.
திவ்யாவோட கழுத்துல மனித ஓநாயோட பற்கள் பதிஞ்சிடுச்சு. அப்புறம் அவ துடிக்க ஆரம்பிச்சா. ரன்பீர், நான் திவ்யா, உன்னோட திவ்யா ரன்பீர். அவன் திவ்யாவை விட்டுட விரும்பினான். ஆனா அவன் தன்னுடைய சுய நினைவுல இல்ல. மெல்ல மெல்ல திவ்யாவோட கண்கள் முழுசா மூட ஆரம்பிச்சிடுச்சு. மறுநாள் ராத்திரி, இது சரியா ராத்திரி பன்னெண்டு மணி. ஒரு பையனோட கையில ட்ரிங்க்ஸ் பாட்டில் வச்சிருந்தான். அவன் போதையில தடுமாறிக்கிட்டு யாருமே இல்லாத ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தான்.
என் காலு நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? நான் என் வீட்டுக்கு எப்படி போய் சேர்றதுன்னு எனக்கு தெரியலையே.
அப்பதான் அவன் அந்த வழியில ஒரு பொண்ணு நடந்து வர்றத அவன் கவனிச்சான். இந்த பொண்ணு திவ்யா தான். அவனை நோக்கி அவ வந்துகிட்டு இருந்தா.
என்னம்மா அழகான பொண்ணு, எங்கே போயிட்டுருக்க?
அவன் பேசுறத கேட்டதும் திவ்யா அவனோட கண்களை பார்த்தா. உனக்கு பின்னாடி கொஞ்சம் பாரு. அவன் உடனே திரும்பி பின்னாடி பார்த்தான். அந்த இடத்துல ரன்பீர் நின்னுட்டு இருந்தான்.
நீங்கள் என்கிட்ட திருட வந்திருக்கீங்களா? பைத்தியங்களா, நானே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துட்டேனே.
அவன் இப்படி சொன்னதும் அதை கேட்டுட்டு ரன்பீரும் திவ்யாவும் வித்தியாசமான குரலை எழுப்பினாங்க. அவங்க உடம்புல ரோமம் வளர ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வேர் உல்ஃபா மாறிட்டாங்க. குடிகாரன் எதையும் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் அந்த குடிகாரன் மேல பாஞ்சி விழுந்தாங்க. அப்புறம் அவனுடைய அலறல் சத்தம் அந்த இடம் முழுக்க எதிரொலிச்சுது.
ஆ!